Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, சூலப்புரத்தில் வந்து சமீபத்தில் வந்து திருவிழா நடத்துனாங்க. அந்த திருவிழாவுக்கு வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனல் அழைப்பு விட்டு இந்த பூசாரி கொத்து வேலை, அந்த ராமு இவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்களே, இந்த பூசாரி கொத்து வேலை மூணாவது கொத்து வேலை சார்பாக வந்து நம்மளை வந்து அந்த கோயிலுக்கு வந்து வீடியோ எடுக்க கூட்டிட்டு போயிருந்தாங்க. பெரிய சந்தோஷமான விஷயம், நமக்கு ஒரு கிஃப்ட்டு அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு சட்டை, மூணாவது கொத்து வேலை பூசாரி வீட்டு சார்பில் வந்து நமக்கு வந்து ஒரு சட்டை நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய சந்தோஷத்துக்கு ஈடு இணை இல்லை. ராமு, எனக்கு வந்து உங்கள் கோயில் சார்பாக வந்து உங்கள் குடும்பத்திலேருந்து எனக்கு சட்டை எடுத்து கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் ஈடு இணை இல்லை. எனக்கு வாழ்த்த வயதில்லை. அதனால் உங்கள் குடும்பத்தை நான் வணங்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு ஒரு சட்டை, வேஷ்டியை, துண்டு எடுத்து கொடுத்து என்னை இவ்வளோ கௌரவப்படுத்தியதுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வணக்கம் மாமா யூடியூப் இருக்கிற அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி ராமு. உங்கள் குடும்பத்துக்கு அனைவருக்கும் நன்றிகள்.